அடுத்த கொஷின் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டிருக்காரு வேல் 3325. இவர் வந்து ஒரு 6 கொஷின் கேட்டிருக்காரு. நான் ஒன் பை ஒன்னாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கொஷின், சார் ஏன் எல்லோரும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறீங்க? ஏன் எல்லோரையும் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டில் தான் வந்து நீங்கள் கம்மியான ஒரு 100 ரூபா கூட ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி மாஸ் எல்லாருக்கும் உபயோகப்படக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு வேறு எங்கேயுமே கிடையாது. அதோடு இல்லாமல் லாங் டேர்மில் இதில் இருக்கக்கூடிய ரிட்டர்ன் ப்ராஸ்பெக்ட் வந்து வேறு எதுலேயுமே கிடையாது. அதனால தான் வந்து எல்லாரையும் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறோம். இது வந்து முதல் கொஷினுக்கான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி வேலை செய்யுது? இப்போ வந்து நீங்கள் வந்து you have decided to invest mutual ஃபண்டில் வந்து லெட்டஸே ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னதுன்னா, நீங்கள் வந்து ஒரு ஃபண்டோ அல்லது 2 ஃபண்ட்லேயோ அதில் முதலீடு பண்ணலாம். லெட்டஸ் சிம் ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா அதில் வந்து நிறைய கேட்டகரி இருக்குது. Small cap, mid cap, multi cap, large cap, இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது. நீங்கள் ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த ஃபண்டில் வந்து ஒரு 15லேருந்து 20 செக்டர்ஸ் இருக்குது. அதில் ஒரு 40-50 ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய இந்த 1 லட்ச ரூபா நீங்கள் போட்டது வந்து இந்த 40 ஃபண்டுலையும் முதலீடு பண்ணிவிடுவாங்க. இப்போ காமன் டினாமினேட்டர், ஒரு பர்டிகுலர் ஸ்டாக் மட்டும் வாங்கினோன்னா அதோடைய வேலை எவ்வளவுன்னு தெரியும். இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னா NAV, net asset value அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த ஃபண்டு வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னதுன்னா அதோடைய NAV வந்து 10 ரூபா இருக்கும். ஓவர் அ பீரியட் வந்து மார்க்கெட் டெய்லி மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கிட்டு இருக்கு. ஒரு 5 இயர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த 10 ரூபா என்ஏவிங்கிறது 20 ரூபா ஆகிடும். அப்போ 20 ரூபா ஆகும்போது உங்களுடைய 1 லட்ச ரூபாங்கிறது வந்து 2 லட்ச ரூபா ஆகிடும். ஸோ இதை வந்து யார் மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டு அப்படிங்கிற இதில் வந்து ஒரு ட்ரஸ்டி இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மேற்பார்வை இடுறாங்க. இதுக்கு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து அசிஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ரிசர்ச் அனாலிசிஸ்ட் அவங்க இருக்காங்க. ஸோ இவங்க வந்து எந்த ஸ்டாக்கை வாங்கலாம், எந்த ஸ்டாக்கை விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணி மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி விற்று இப்படி தான் வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணுறாங்க. இதில் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா பேன் கார்டு வந்து அவசியம். நீங்கள் வந்து ரெசிடென்ட் இண்டிவிஜுவலாகவும் இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ஆர்ஐயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். யாராக இருந்தாலும் பேன் கார்டு மஸ்ட்டு. அதுக்கப்புறமா ரெசிடென்ட் இண்டிவிஜுவல்னால் நீங்கள் வந்து ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். என்ஆர்ஐனா ஆதார் வேணால் வேறு அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கலாம். அப்புறம் ஃபாரின் அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும். இப்படி தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து வேலை செய்யுது. தேர்டு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு எங்கிருந்து லாபம் வருகிறது? இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் எங்கேருந்து லாபம் வருது அப்படின்னதுன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த நிறைய ஸ்கீம்ஸை வந்து எப்படி அவங்க நிர்வகிக்கிறாங்க, அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது ஒரு 2% வரையும் ஜென்ரலாக ஆவரேஜாக இருக்கும். ஒரு ஏஎம்சிக்கு வந்து கிடைக்கக்கூடிய பைசா வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 20 பைசா அல்லது 40 பைசா தான். அதாவது 2 ரூபாயில் வந்து 20 பைசாலேருந்து 30 பைசா வரையும் தான் அவங்களுக்கு வந்து லாங் டேர்ம்லேயே வந்து கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸில் ஸ்டார்ட் பண்ண உடனே எந்த ஃபண்ட் ஹவுஸ்க்கும் பைசா கிடைக்காது. ஃபஸ்ட்டு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து they can see some money. அப்போ தான் வந்து அவங்களால கொஞ்சமே பணம் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு 3-4 இயர்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து லாஸ் தான். அவங்களுக்கு வந்து they have to keep pumping the money. Fourth question வந்து நிதி ஆலோசகரின் வேலை என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ நிதி ஆலோசகர், நான் வந்து ஒரு நிதி ஆலோசகர். நான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எங்கே உங்களுக்கு வந்து என்னத்துக்காக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன லாங் டேர்ம் கோல்ஸ் இருக்குது, சைல்டு எஜுகேஷன் இருக்கா, மேரேஜ் இருக்கா, ரிட்டையர்மெண்ட் இருக்கா, அல்லது ஏதாவது நீங்கள் ஃபாரின் டூர் போகணுமா, இந்த மாதிரி உங்களுடைய கோலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எது எதில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா, அந்த சஜஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் கொடுத்த ஃபண்ட்ஸை வந்து கான்ஸ்டண்ட்டாக மானிட்டர் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு ஃபண்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னதுன்னா அந்த ஃபண்டில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 40 ஸ்டாக்லேருந்து 200 ஸ்டாக்ஸ் வரையும் இருக்குது. சில ஸ்டாக்ஸ் மேலே போகும், சில ஸ்டாக்ஸ் மேலே போகாது. அல்லது அந்த ஃபண்ட் மேனேஜர் ஒரு கால் எடுத்திருப்பாங்க, அது வந்து தப்பாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் தப்பாக போனதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கான்ஸ்டண்ட்டாக மானிட்டர் பண்ணி, சார் இந்த ஃபண்டு கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்கு, இதை விட பெட்டர் ஃபண்ட் இருக்குது, அதனால் இங்கேருந்து மூவ் பண்ணிக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறோம். அதே சமயத்தில் இப்போ ஒரு நாமினி சேஞ்ச், இப்போ ஒருத்தர் இண்டிவிஜுவலாக இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ணாங்க, அப்போ வந்து அவங்க அம்மா அப்பாவை நாமினியாக போட்டிருக்காங்க. நாளைக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா பொண்டாட்டி பேர் மாற்றணுன்னா அந்த நாமினேஷன் சேஞ்சஸ், அப்புறம் மொபைல் இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ சப்போஸ் அவருக்கு வந்து ரிடம்ஷன் எப்போயாவது வேணும்னா அதுக்கு நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ நிதி ஆலோசகர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் வரிஸை வந்து அவர் வந்து எடுத்துக்கிறாரு. இதுதான் வந்து நிதி ஆலோசகருடைய முக்கியமான வேலை. ஃபிஃப்த்து கொஷின், நிதி ஆலோசகர் ஏன் மியூச்சுவல் ஃபண்ட் இல்லாமல் நேரடியாக ஏதேனும் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது? பயமா அல்லது எதற்கு ரிஸ்க் என்ற எண்ணமா? சார், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பொறுத்தவரையும் ஒரே ஒரு ஃபண்டை நம்ம சூஸ் பண்ணும்போது என்னென்னா அந்த ஃபண்டை எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால தான் நம்ம என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 20,000 ருபீஸ் SIP போடுறீங்கன்னா ஒரே ஒரு ஃபண்டில் போடாமல் ஒரு 4 ஃபண்டில் 5,000 5,000 போடும்போது என்ன ஆகுதுன்னா, ஒன்று வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணுறோம். இன்றைக்கி வந்து 45 ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஃபண்ட் மேனேஜரும் ஒவ்வொரு மாதிரி ஆப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம இந்த 5,000 × 4 4 ஃபண்ட் மேனேஜருக்கு நம்ம பணத்தை கொடுக்கும்போது டிஃப்ரெண்ட் பீப்புள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து அதை மேனேஜ் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு வந்து ஓவராலாக வந்து நல்ல ரிட்டர்ன் இருக்குது. இப்போ ஒரே ஒரு ஃபண்டில் போடும்போது ஹை ரிஸ்க் ஹை கெயின். அது வந்து பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் the இன்வெஸ்டரும் அதை விரும்புறதில்லை, நாங்களும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல. பயங்கர மாதிரி கிடையாது, பெட்டர் டு டைவர்சிஃபை, அதுதான் வந்து அப்ஜெக்டிவ். சிக்ஸ்த்து கொஸ்டின், மியூச்சுவல் ஃபண்டில் லாஸ் ஆனதே இல்லையா?
ஆகாது என்றால் கேரண்டி யார் கொடுப்பது? லாஸ் ஆகும் என்றால் அதுவும் ரிஸ்க் தானே. சரி, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, கோல்டுங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபிக்ஸடாக கேரண்டியாக ரிட்டர்ன் கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம பணத்தை போடுறோம். என்றைக்கு நமக்கு வந்து ரிட்டர்ன் வருதோ அன்றைக்கி நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the people என்ன பண்ணுவாங்கன்னா பாசிட்டிவாக வரும்போது தான் எடுத்துப்பாங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து லாஸே வராதானா கண்டிப்பாக லாஸ் வரும். எப்போ லாஸ் வரும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம பேசக்கூடிய இந்த கான்வர்சேஷனை வந்து நான் மார்ச் 2020க்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், சார் வந்து இது எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது சார், எனக்கு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தையோடைய ஹையர் எஜுகேஷனுக்கு இந்த மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியாச்சு. ஓகேயா? கரெக்டாக 23 மார்ச் 2020 3 வீக்ஸ் கழிச்சு என்ன ஆச்சுனதுன்னா, அப்போ தான் வந்து கோவிட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்தாச்சு. இந்த 3 வீக்ஸில் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் போட்ட மணி, ஓகேங்களா, நீங்கள் போட்டது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபா நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னு, சாரி 5 லட்ச ரூபா நீங்கள் போட்டிருந்தது வந்து என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு அதோடைய வேல்யூ வந்து 3.5 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ உடனே நீங்கள் என்ன பார்க்குறீங்க, சார் 5 லட்ச ரூபா போட்டோம், அதுக்குள்ளே 3.5 லட்ச ரூபா 30% 3 வாரத்தில் போயிடுச்சு, கோவிட் வேறு வந்துருச்சு, இதே மாதிரி சமயத்தில் நான் கண்டினியூ பண்ணேன்னா நாளைக்கு ஜீரோவே ஆகிடும், அதனால் எனக்கு வந்து 30% லாஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் லாஸ். இதுக்கு காரணம் யார்? மியூச்சுவல் ஃபண்டு கிடையாது. நீங்கள் என்ன டைம் கொடுத்துருக்கீங்க? எனக்கு வந்து இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, 15 வருஷம் அப்போ தான் வேணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஷார்ட் டேர்மில் வர ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட்டுக்காக நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா அது எப்படி மியூச்சுவல் ஃபண்டு பொறுப்பாகும்? அதே சமயத்தில் வந்து இப்போ எங்கள்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா, சார் இப்போ எல்லோரும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம், nothing to worry, just hold it அப்படிங்கிற அந்த சஜஷன் தான் எங்கள்கிட்டருந்து வந்திருக்கும். அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த 5 வந்து 3 ஆனது இல்லையா, அது வந்து எக்ஸாக்டாக 1 இயர் 22 மார்ச் 21 என்ன ஆச்சுன்னா அது 11 லட்சம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது 15 லட்சமாக இருக்குது. ஸோ இன்னுமே நமக்கு வந்து 10 வருஷம் இருக்குது. ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டிங்கிறது வந்து it is inevitable. அது எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இருக்குது. அட்லீஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயாவது உங்களுக்கு வந்து 30% போக 70% கிடைச்சிது. ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் விற்கவே முடியாதே, அப்போ என்ன பண்ணுவீங்க? ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து எப்படி நம்ம வந்து நெகோஷியேட் பண்ணுறதுனா when you stay longer. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா 3 வருஷத்துக்கு குறைஞ்சி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தயவு செய்து வராதிங்க, மினிமம் 3 வருஷமாவது நீங்கள் டைம் கொடுத்தா தான் வரணும் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.